பீகார்ல எதிரொலிக்கும்னா என்ன? அங்க இருக்கிற வாக்கு 81 லட்சம் வாக்கை எடுத்துட்டே வெளியில, அது அதிகபட்சமா உங்களுக்கு எதிரான வாக்கு, இஸ்லாமிய மக்களின் வாக்கு, பெண்களின் வாக்கை எடுத்துட்டீங்க. திருப்பி ஒரு 20,000 கோடி நாட்டு நலனுக்காக வாங்கிட்டு வளர்ச்சிக்காக 14,000 கோடியை எடுத்து பீகார்னு ஒரு மாநில தேர்தலுக்கு 1 கோடி பெண்களுக்கு தேர்வு பண்ணி 10,000 10,000 வங்கி கணக்குல போட்டி ஒரு ஓட்டுக்கு 10,000 கொடுத்து வாங்கி ஜெயிச்சுட்டு அதே இது இங்க நடக்கும்னா எப்படி 10,000 கொடுப்பீங்களா, எப்படி 15,000 கொடுப்பீங்களா, எப்படி சொல்லு? 81 லட்சம் வாக்குகளை வெளியில இந்த வாக்கு நீங்க SIR மூலமா பதியப்படல இந்த சிறப்பு வாக்கு சீர்திருத்தத்துல. அது யாருடைய வாக்கு?
சார், அதாவது கோவை மதுரையில இந்த மெட்ரோ திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு பாக்குறது எதுவுமே கல்வி நிதியை வந்து தராம மதுரையில மெட்ரோ திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு ஏற்றுக்கல, திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
கோவை எந்த அரசு திருப்பி அனுப்பியிருக்குங்கிறீங்க?
ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு போராட்டம்
ஏற்கலைங்கிறீங்களா? இல்ல, எனக்கு என்னுடைய இதுல வந்து எங்களுடைய பார்வையில வந்து அது வீண். இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமா இல்ல. பல மாநிலங்கள்ல அந்த மெட்ரோ இது வந்து தோத்துருச்சு.
நெரிசலான நகரங்கள்லாம் இருக்குது. சென்னையில பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப பயணிகள் வந்து வேலைக்கு அலுவலகத்துக்கு போறவங்க எல்லாருமே
யார் சொன்னா? யார் சொன்னா? யார் சொன்னா? அதுக்கு எத்தனாயிரம், 72,000 கோடி நீங்க ஒதுக்கிறீங்க. சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்துதில்ல, பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து, ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும். நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோன்னு பெரும் பெரும் தூணுகளை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில பயணிக்க முடியல. எல்லா வீடுகள்லையும் வாகனம் இருக்கு. அது போக தானி இருக்கு, அது போக உந்தூர்லி இருக்கு, அது போக அரசு பேருந்து இருக்கு. அப்ப அதுல போறவன் விழுக்காடு எத்தனை?
வளர்ச்சி இருக்கும்.
எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க. எது வளர்ச்சி? வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும், இங்க இருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும், இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க? எது வளர்ச்சிங்கிறீங்க? எல்லார் வீட்லயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான், அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம். நீ மெட்ரோல போறதான் வளர்ச்சினா 72,000 கோடி அதுக்கு ஒதுக்கியிருக்க. பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது. 300 குழந்தைய படிக்க வழி இல்லாம படிக்கும் போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது. எது அடிப்படைன்னே தெரியலையே. சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு. மழைநீர் கழிவுநீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிக்குது. வீடெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு. நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற? வீடு தன் வெள்ளத்துல மிதக்கும் போது மெட்ரோ ரயில்ல ஏறி போய் படுத்துக்கிறவா? உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க. நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்ல எனக்கு. முதல்ல இருக்கிறத சரி பண்ணு, இருக்கிறத சரி பண்ணு. நீ இங்கே சென்னை விமான நிலையத்துல பறக்க பிளைட் இல்லாத போது 5000 ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற? ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம், தாத்தா காமராஜ் பேர்ல இருக்க துறைமுகம், பாட்டனார் வ.உ.சி பேர்ல இருக்க துறைமுகத்துக்குள்ளேயே வேலை 38 விழுக்காடு, 58 விழுக்காடு, 55 விழுக்காடு தான் வேலை நடக்குது. அப்புறம் எதுக்கு 6111 ஏக்கர்ல மறுபடியும் துறைமுகம் கட்டுற? கொழுப்படுத்து போய் கட்டுறியா? இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்க போற? எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்கன்னு எது கட்டுற? இப்ப நீ பிளைட் கட்டுற, ஏர்போர்ட் கட்டுற, பறக்க போற பிளைட் யாரோடது? அரசோட தான் முதலாளியோட தான்? அரசோட தான் முதலாளியோட தான். ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு? ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல, சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல, அதுல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை நீங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன பிரச்சனை? மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா? இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?